அம்மா இந்தா உனக்கு பிடித்த தோசை
ஏன் சாமி? அடாடா, கம்பு தோசையா?
சாப்பிடு, எப்படி இருக்குதுன்னு பாரு. டேஸ்ட்டு
ம், சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இது எப்படி மாவு அரைச்சோம் அப்படிங்கிறத சொல்லிடுமா, எவ்வளோ எவ்வளோ போட்டேன்னு சொல்லு.
கோதுமை ஒரே ஒரு கிலோ இருந்ததுங்க நண்பர்களே. சரி, ஒரு கிலோ கொண்டு போய் மிஷினில் அரைக்க முடியாதுல்ல, அதனால வந்து சரி பேஸ்ட்டாகவே இப்படியே பூச்சி பிடிச்சி பிடிச்சி ஆட்டுகளுக்கே வச்சு வச்சு வேஸ்ட்டாக போகுது.
ம்
கெளுத்தி இல்லை உடம்புக்கு கோதுமை.
இரு, நீ அளவு மட்டும் சொல்லு, என்னென்ன போட்டேன்னு சொல்லு ஃபஸ்ட்டு.
அப்புறம் அதனால வந்து சரி இந்த இந்த தடவை இந்த கோதுமையை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன்.
ம்
சரி ஒரு கிலோ போ போய் அரைக்க முடியாதேன்னு சொல்லிட்டு அது கூட இன்னொரு கிலோ கம்பும் போட்டுங்க நண்பர்களே.
ம்
ரெண்டு கிலோ வச்சுங்களா,
ஒரு கிலோ இன்னொரு ஒரு கிலோ கம்பே ஓட்டியா?
ஒரு கிலோ கம்பே போட்டு ஒரு கிலோ கோதுமைக்கு இன்னொரு கிலோ கம்பும் போட்டு ரெண்டு கிலோ வச்சா, அப்புறம் மொட்டு உளுந்து ஒரு அரை கிலோவாட்டம் வச்சிருந்தீங்களோ அதையும் உள்ளேயே போட்டேன்.
ஆ அப்புறம் ம் ம்
ரெண்டரை
கரெக்டாக சொல்லு, அவங்க தப்பாக்கி இது ஓட்ட போகிறாங்க.
இல்லை ரெண்டரை கிலோவாட்டு தான் போட்டிருக்குது.
உளுந்து வந்து அரை கிலோ போட்டியா?
ஏன் அரை கிலோ உளுந்து இருக்கும்ல அது.
இருக்கு, அதில் கொஞ்சம் தனியாக இருந்துச்சு முறத்தில், அதையும் நான் கொட்டவே இல்லை.
சரி அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அரை கிலோ அரை கிலோவை நான் பொ புடச்சி போட்டுடலான்ட்டு வச்சிருந்தேன்.
ஏன்னா ஏன் தெரியுங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அரிசி சேர்த்துற மாதிரி இருந்தால் நீங்கள் அரை கிலோவே போட்டுடலாம். ஏன்னா அது கொஞ்சம் வர வரன்னு இருக்கும்.
அரிசி ஒரு கிலோ போடணும் வேணா அரை கிலோவையும் போட்டுடலாம்.
ஆ அரிசி இல்லைங்கிறனா ஒரு கிலோ போட்டால் இன்னுமே கொஞ்சம் எச்சாவே போடணும் உளுந்து. ஆ இது வந்து கோதுமையே வலுவழுப்பாக இருக்கிறதுனால வெந் எப்படியும் அரை கிலோக்கு பக்கமாக போட்டிருப்போம் அப்படியா நான் உளுந்து.
ஆமாம், ஒரு நானூறு கிராமெல்லாம் இருக்குங்க.
ம் இருக்குது.
போட்டுங்க நண்பர்கள். நல்லா வெயில் காய போட்டு போய் அரைச்சிட்டு வந்து வச்சிருக்கிறோம். இப்போ அதை வந்து ஒரு அவசரத்துக்கு நாம் வந்து க கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கரைச்சி வச்சிட்டோம்னா, இப்போ நைட் சுடணும், ஒரு மதியானம் கரைச்சி வச்சிங்கன்னா போதும். புளிப்பு இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு அளவாக இருக்குது.
அதை நீங்கள் இட்லி மாவு அரைச்சி வச்சா எப்படி வைப்பீங்க முன்னாடி அதே மாதிரி. ஆனால் இது பகல் நைட்டு ஃபுல்லாக ஊறும்.
சூ வீட்டுக்குள்ள போகுது சாமி, குட்டி வீட்டுக்குள்ள போகுது.
அது இப்போ நைட்டு ஃபுல்லாக ஊறணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மூணு மணி நேரம் புளிக்க வச்சு சுட்டிங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு கிலோ கம்பு, ஒரு கிலோ கோதுமை, அரை கிலோ உளுந்து போட்டு சுட்டுருக்குறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் தோசை வருது.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்குதுங்க நண்பர்களே.
வெறும் வெறும் கோதுமை தோசை கொடுத்தா எங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. ஆனால் இதை கொடுத்ததுனால சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா இது வளவளப்பு தன்மையும் இல்லை, அரிசி தோசை மாதிரியும் இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கம்பு மணம் தான் அவ்வளவு மணம் அடிக்குது, அப்புறம் சாப்பிடாம இருப்பாங்க.
ம் அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது ஏன் கத கதன்னு கிடக்குன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ தான் வெந்தயக்கீரை வந்து ஃபுல்லாக
ஆமாங்க நண்பர்களே, இப்பதான் வெந்தயக்கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அதனால் அப்படி இருக்குது.
இளவரசி வாங்கிட்டு வந்த ரெண்டு முடி நீ வச்சுக்க சாமின்னா வேண்டாமா
அம்மா வா, தோசை போட்டுக்கு வா, இங்கே கொண்டு வாங்க.
வேண்டாமா நீங்க செஞ்சுக்குங்கன்ட்டு கொடுத்துட்டு போயிட்டான்.
சரிங்க வாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி இரவு எங்கள் வீட்டில் டிஃபனு. இங்கே கொண்டு வாங்க. கம்பு கோதுமை ஒரே தோசை தான் சாப்பிட்ருக்குது, சின்ன தோசை.
பாரு எப்படி லைனா சாப்பிட்டுருச்சு பார்த்தாங்கோ. அது கையில வச்சிருக்குது.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு. புரியலைன்னா சொல்லுங்கள், நான் கமெண்டில் சொல்கிறேன். ஓகேங்களா? Okay bye friends.
வாங்க சாப்பிடலாம். கோதுமையும் கம்பும் கலந்த தோசை. வணக்கம் அனைவருக்கும், இரவு வணக்கம்.